பொதுமக்களுடைய குறைகளை கேட்டு அவற்றிற்கான தீர்வு காண்பதற்காக செயல்படுகின்ற மின்னகத்தினுடைய நடவடிக்கைகளை ஆய்வு செய்ய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவுரை வழங்கியபடி இன்றைக்கு மின்வாரிய தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் மரியாதைக்குரிய டாக்டர் ராதாகிருஷ்ணன் IAS அவர்கள் தலைமையிலே இந்த ஆய்வை மேற்கொண்டோம். மின்னகம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டு மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இருப்பினும் சில குறைபாடுகள் அவ்வப்போது வருகின்ற பொழுது அவற்றை சரி செய்வதற்கான நடவடிக்கையும் மேற்கொண்டு வருகிறது. ஒரு நாளைக்கு 3 ஷிஃப்ட்டுகளில் இயங்குகின்ற அவற்றில் ஏற்கனவே 65 பேர் ஒரு ஷிஃப்டில் பணியாற்றி கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது மே 5ஆம் தேதியிலிருந்து 94 பேராக எண்ணிக்கை அதிகப்படுத்தப்பட்டு அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்கிறது. தொடர்ந்து வருகின்ற அழைப்புகளுக்கான தீர்வுகளை அந்தந்த பகுதியில் இருக்கின்ற அலுவலர்களோடு தொடர்பு கொண்டு அதற்கான நடவடிக்கையிலும் எடுத்து வருகிறார்கள். நாங்களே இன்றைக்கு நேரடியாக அதற்கான ஆய்வை செய்திருக்கின்றோம். ஒரு நாளைக்கு சராசரியாக 2500 3500 பேர் இந்த மின்னகத்தை அழைத்து தங்களுடைய குறைகளை சொல்லி அதற்கான தீர்வினை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் கூடுதலான சில சேவைகளை அதில் செய்வதற்கான நடவடிக்கை என்ன எடுக்க முடியும் என்பது குறித்து உயர் அலுவலர்களோடு ஆய்வு நடத்த இருக்கிறார்கள். எனவே அதற்கு பிறகு அந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அதேபோல தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் இருந்து வருகின்ற பிரச்சனைகள் குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு என்ன அளவிற்கு மின் தேவை இருக்கிறது, அதை எப்படி ஈடு செய்வது என்கின்ற அவற்றை குறித்தும் ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து அவரே இவற்றையெல்லாம் கண்காணித்து வருகிறார். நேற்றைய கூட ஊடகங்களில் வந்த செய்திகளின் அடிப்படையில் திருநெல்வேலியிலே மின்தட்டுப்பாடு அங்கே ஏற்பட்ட கனமழை காரணமாக, சூறைக்காற்று காரணமாக மின்கம்பங்கள் சாய்ந்ததனால் சில இடங்களில் மின்தடை ஏற்பட்டது. அப்படி மின்தடை ஏற்பட்ட காரணத்தினால் திருநெல்வேலியிலே ஒரு மாநகராட்சிக்கு சொந்தமான எரிதகன மேடையிலே அந்த உயிரிழந்த உடல்களை கொண்டு வந்து தகனம் செய்வதற்காக காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. ஆனால் 2 மணி நேரத்தில் மின்தடை நீக்கி மின்சாரம் வழங்கப்பட்டு அதற்கு பிறகு அந்த உடல்கள் தகனம் செய்யப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் அவற்றை நேரடியாக ஆய்வு செய்து அந்த பகுதியுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு நேற்று காலை நான் என்னுடைய மாவட்டத்திலிருந்து திருநெல்வேலிக்கு சென்று நேற்று மாலை ஆய்வு மேற்கொண்டு அங்கே ஒரு 490 இல்லங்களுக்கு மின் இணைப்பு தடைப்பட்டிருந்தது, சரி செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இன்றைக்கு அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டு அந்த பகுதியில் எல்லா இடங்களும் மின்சாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்து அங்கங்கே கோடை மழை பெய்து வருகிறது. அந்த கோடை மழை பொழிகிற பொழுது அங்கங்கே இந்த சூறைக்காற்று வீசுகின்ற வாய்ப்பும் இருக்கிறது. நேற்று என்னுடைய தொகுதியிலும் இதே போன்ற சூறைக்காற்று வீசி ஒரு 10க்கும் மேற்பட்ட கம்பங்கள் சாய்ந்து அவற்றை சீரமைக்கின்ற பணி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த வாரத்தில் அதே போன்ற நிலைமை. எனவே எது வந்தாலும் எதிர்கொண்டு அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு எல்லா நேரத்திலும் தயாராக இருக்க வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு மரியாதைக்குரிய மின்வாரிய தலைவர் அவர்கள் எல்லா உயர் அலுவலருக்கும் உத்தரவிட்டிருக்கிறார்கள். எனவே போர்க்கால அடிப்படையில் மின்கம்பங்கள் எங்கு சாய்ந்தாலும் அவற்றை உடனடியாக சரி செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. எனவே அது குறித்த ஒரு ஆய்வுக் கூட்டமாக இன்றைக்கு இந்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றிருக்கிறது.
சார், லோ வோல்டேஜ் இஷ்யூ எல்லா இடத்துலையுமே இருக்கு.
இல்லை, பல இடங்களில் இருக்கின்ற அந்த சூழல் எங்கெங்கே தேவை ஏற்படுகிறதோ அவற்றை சரி செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. சில இடங்களில் தொடர் நடவடிக்கை, அதாவது பழைய டிரான்ஸ்ஃபார்மர்களை மாற்றி அமைப்பது, சப்ஸ்டேஷன்ஸில் வந்த அவர்களுக்கான அந்த வீதத்தை கூட்டுவது, இது போன்ற பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. எங்கே பிரச்சனை எழுகிறதோ அவற்றை கவனத்திற்கு கொண்டு வருகின்ற பொழுது அவற்றை தீர்ப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், இப்போ காற்றாலை சீசன் வந்து தொடங்கியிருக்கு சார்.
கோடைகால மின் தேவை எவ்வளவா சார் இருக்கு? நம்மகிட்ட இருக்கிறது?
கோடைகால மின் தேவை கடந்த ஆண்டை விட நமக்கு குறைவாகத்தான் இருக்கிறது. இந்த மழை வந்த காரணத்தினால் கூட இருக்கலாம், மின் தேவை குறைவாக இருக்கிறது. இப்பொழுது காற்றாலை மின்சாரமும் உற்பத்தி துவங்கப்படுகின்ற சூழல் வந்திருக்கிறது. எனவே பெரிய அளவில் பிரச்சனைகளை கடந்த ஆண்டை போலவே மின்சார பிரச்சனை இல்லாமல் செல்வதற்கான நடவடிக்கை,
சார், இப்போ காற்றாலை சீசன் தொடங்கியிருக்கு. ஆனால் அந்த மின்சாரத்தை வந்து மின்வாரியம் வந்து முழுமையாக பயன்படுத்தணும்னு சொல்லி அவங்க உற்பத்தியாளர்கள் வந்து குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி இந்த வருஷமாவது முழுமையாக பயன்படுத்துவீங்களா மின்வாரியம்?
அதாவது நமக்கான தேவைக்கு என ஏற்பாடு பெறுவதற்கு பெற்று பயன்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. எங்கே குறிப்பிட்ட இடங்களில் யார் எந்த இடத்துல பிரச்சனை என்று சொன்னால் அவற்றையும் கேட்டறிந்து நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், 6000 மெகாவாட்டுக்கு நம்ம எம்ஓயூ சைன் போட்டோம் சார் இப்போ ஷார்ட் டேர்முக்காக. இப்போ டிமாண்டு குறைஞ்சிருக்கு. இப்போ அதை ஸ்டாப் பண்ணிவிடுவோமா எப்படி?
இல்லை, நம்ம அதாவது பல விதத்தில் எடுத்திருக்கோம். மாதக்கணக்கில் எடுக்கிறது, சில 10 நாளைக்கு தேவையானதை வாங்குவது, இப்படி இருக்கிறது. அதற்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படும்.
தேவை இருக்கிறத மட்டும்தான்.
தேவை இருக்கிறத மட்டும்தான் நம்ம வாங்குவோம்.